வணக்கம். நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் அவசர கால ஊர்தி தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் தொமுச அரியலூர் மாவட்டம் இன்று ஜெயங்கொண்டம் தீயணைப்பு வளாகத்தில் மாவட்ட நேரடி கலந்தாய்வு கூட்டம் மாவட்ட துணைத் தலைவர் நீலகண்டன் தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் ஹரிகிருஷ்ணன் முன்னிலையில் மாவட்ட பொருளாளர் பாக்கியராஜ் சிறப்புரையாற்றினார் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் ஆறாயிரத்துக்கு மேல் தொழிலாளர்கள் வேலை பார்த்து வருகின்றனர். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு இந்த நூற்றி எட்டு நிர்வாகத்தை தமிழ்நாடு அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் உள்ள தொழிலாளர்களின் பணி நிரந்தரம் செய்யவும், தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு நூற்றி எட்டு பணியாளர்களுக்கு பாதுகாப்பு நிரந்தரம் செய்யவும், கழக தலைவர் கவனத்திற்கு மாநில தலைமை கொண்டு செல்ல வேண்டும் என்று பலதர பலதரப்ப பல தரப்பட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த ஆண்டு ஊதிய உயர்வை முப்பது பெர்சன்டேஜ் வழங்க வேண்டும் எனவும், தீபாவளி ஊக்கத்தொகை இரட்டிப்பாக வழங்க வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.